தாயுள்ளம் பெற்றவர்கள். ஒரு ரிஷபராசி பெண் பக்கத்து வீட்டு குழந்தையை கூட தனது குழந்தையாகத்தான் பார்க்கும். அதாவது அந்த குழந்தைக்கு முதல்ல ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு தான் பிறகு தன்னுடைய குழந்தைக்கே ஸ்நாக்ஸ் கொடுக்கும். இந்த ராசிக்கு சின்னம் மாடு அப்படின்னு கொடுக்கப்பட்டதுனாலயோ என்னவோ இவர்கள் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுது. ஏன் அப்படின்னா 100 மடங்கு காதலை வெளிப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு 5 மடங்கோ இல்லை 2 மடங்கோ கூட திரும்பி அந்த காதல் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைப்பதில்லை. இவர்கள் எங்கெல்லாம் மோசம் போகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய லவ் ஃபெயிலியரை சந்திக்கக்கூடியது இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கப்புறம் நம்பி ஏமாறுவது. ரிஷபராசிக்காரர்களை கசக்கி பிழிந்து தூக்கி போட்டு விடுகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி, விமலா, விமல், வருண் இந்த மாதிரி பேர்கள் தான் நிறைய வரும். இப்போ இந்த ஃபினான்ஷியல் மோசடியிலலாம் சிக்காத விஜயலட்சுமியே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். லைஃப் பார்ட்னர் மூலமாக அதிகமாக மிதி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் இவர்கள் வெடித்து விடுகிறார்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஹாய் எவ்ரி ஒன், இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி 2 எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன. ஒரே கிரகம்தான். அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள்.
ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு 10x கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். ரிஷப ராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ ராசி மேஷத்துக்கு அடுத்து இரண்டாவது ராசியாக வரக்கூடியது பெண் ராசி. இந்த ராசியின் சின்னம் பார்த்தோம்னா ஒரு மாடு, இதுதான் இதன் சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் ராசியாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இப்போ சுக்கிரன் அப்படின்னாவே ஒரு ஜாலியாக இருப்பது, ஒரு கம்ஃபர்ட்டாக இருப்பது, ஒரு லக்ஸுரியாக இருப்பது, பெயர் புகழ் அந்தஸ்து இருப்பது, நிறைய டிராவலிங்கில் வந்து இவர்களுக்கு ரொம்ப ஆசை, உணர்வுகள்னால ரொம்ப அப்படியே ஈர்க்கப்படுவது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்கள். திடீர் ஜாக்பாட் பெறக்கூடிய நபர்கள், பார்ப்பதற்கே ஓரளவு பளிச்சென்று இவர்கள் இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் முதல்ல பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு மாதிரி ரிசர்வ்டா இருப்பார்கள். அந்த ரிசர்வ்டு வந்து என்ன அப்படின்னா, நம்மளை அவர்களது வட்டத்துக்குள் சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து கொண்டிருப்பார்கள். அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேல் இவர்கள் நம்மை அவர்களது வட்டத்துக்குள் சேர்த்து கொண்டார்கள் அப்படின்னா பூரணமாக நம்மை இவர்கள் நம்பி விடுவார்கள். இங்க சந்திரன் என்ற கிரகம் உச்சம் என்பதனால் தாயுள்ளம் பெற்றவர்கள். ஒரு ரிஷபராசி பெண் பக்கத்து வீட்டு குழந்தையை கூட தனது குழந்தையாகத்தான் பார்க்கும். அதாவது அந்த குழந்தைக்கு முதல்ல ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு தான் பிறகு தன்னுடைய குழந்தைக்கே ஸ்நாக்ஸ் கொடுக்கும். These people are very soft, very gentle and very comfortable. இந்த ராசிக்கு சின்னம் மாடு அப்படின்னு கொடுக்கப்பட்டதுனாலயோ என்னவோ இவர்கள் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுது. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு 6ஆம் இடத்தில் உச்சமடையக்கூடிய கிரகம் சாட்டர்ன், சனி என்ற கிரகம் 6ஆம் இடத்தில் உச்சம். இந்த 6ஆம் இடம் என்பது 10ஆம் இடத்திற்கு 9ஆம் இடமாகவும் 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் வருகிறது. எல்லா விஷயத்திலும் ரொம்பவும் செலக்டிவாகவும் ரொம்பவும் இவர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அது ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஒரு ஃபுட்டாக இருக்கலாம், ஒரு லவ்வாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி லைஃபாக இருக்கலாம். அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்பவும் ஒரு கசிந்துருகி காதலாகின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக ரொம்ப கவிதை எழுதி லவ் பண்றது இதெல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். ஆனால் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் 100 மடங்கு காதலை வெளிப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு 5 மடங்கோ இல்லை 2 மடங்கோ கூட திரும்பி அந்த காதல் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைப்பதில்லை. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே ரொம்பவும் வாசனை திரவியங்கள் பூசிக்கொள்வது, ரொம்பவும் அட்ராக்டிவாக ட்ரெஸ் பண்ணுவது. அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு மேக்கப் போடுது இல்லை ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணுது அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஷியன் மாதிரியோ ஒரு ஃபேஷன் டிசைனர் மாதிரியோ ரொம்பவும் கச்சிதமாக, அதாவது இதில் என்ன நம்ம நுணுக்கமாக கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருள் எப்படி ஒரு ஃபினிஷிங் கொடுக்குமோ அதே ஃபினிஷிங் அதே லுக்கை ஒரு கம்மியான பட்ஜெட்டில், அதாவது அது ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஒரு இன்டீரியர் டெக்கரேஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனாக இருக்கலாம், அந்த கலரிங், அந்த கான்செப்ட், அந்த மேட்சிங் எல்லாமே ரிஷபராசிக்காரர்கள் பண்ணும் பொழுது ஒரு தனித்துவம், ஒரு கச்சிதம் இருக்கும். இவர்களெல்லாம் நிறைய அந்த மியூசிக் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுலெல்லாம், இயல் இசை, நாடகம், மீடியா துறைகள்லாம் பார்க்க முடியும். கிருஷ்ணனுக்கும் இந்த ரிஷபராசி தான் கொடுக்கப்பட்டுள்ளது, ரோகிணி நட்சத்திரம் தான் கொடுக்கப்பட்டது. யமனுக்கும் இந்த ரிஷபராசி தான் கொடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணன் அப்படிங்கிற கடவுள் வந்து எந்த அளவுக்கு ஜாலியா எல்லாரோடையும் இருந்தாருங்கிறதும் தெரியும். பிறகு அவரே சக்கரத்தை வைத்து எவ்வாறு மற்றவர்களை அழித்தார் அப்படிங்கிறதும் தெரியும். இவர்கள் ரொம்பவும் மோசம் போய் மோசம் போய்த்தான் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். இவர்கள் எங்கெல்லாம் மோசம் போகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய லவ் ஃபெயிலியரை சந்திக்கக்கூடியது இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கப்புறம் நம்பி ஏமாறுவது, அதாவது இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது இந்த குரு என்ற கிரகம் இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நீசம் அடைகிறது. இப்போ இவர்களுக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னா குரு என்ற கிரகம் தனம், காசை இந்த குரு தான் குறிக்குது. யாராவது ஒரு நபர் வருவார், வந்து இவர்களுக்கு ஆசை காட்டுவார். அதாவது ஒரு பணத்தை கொடுத்தா ஒரு ரிட்டர்ன் தரேன், ஒரு பணத்தை கொடுத்தா ஒரு ரிட்டர்ன் தரேன் அப்படின்னு சொல்லி அவருடைய குட்வில்ல மொத்தமாக இவர்கள் ஏற்றிக்கொண்டே போவார்கள். ஓரளவுக்கு மேலே அந்த குட்வில் வந்தபோது இவரை நம்பி நம்ம காசு கொடுக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டை எதிராளியும் உணர்ந்த பிறகு இவர்களுடைய மொத்த கெப்பாசிட்டியும் எடுத்துட்டு காணாம போயிடுவார். அது சிட்டு விஷயமாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த வட்டிக்கு காசு கொடுக்குற விஷயமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் போய் கேட்க போனால், இங்கே பாரு, நீ கொடுத்ததே பிளாக் மணி, கணக்கில் வராத பணம், இதை நீ வச்சிருந்தேன்னு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னா உனக்குத்தான் பிரச்சனை. ஏதோ வந்தியா, வந்ததுக்கு எதையாவது கவனிச்சுட்டு போ அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களை கசக்கி பிழிந்து தூக்கி போட்டு விடுகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி, விமலா, விமல், வருண், இந்த மாதிரி பேர்கள் தான் நிறையா வரும். இப்போ இந்த ஃபினான்ஷியல் மோசடியிலலாம் சிக்காத விஜயலட்சுமியே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த அம்மாவுடைய அம்மா வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாங்க, தம்பி இந்த அம்மாவுடைய பேரில் தான் தம்பி லட்சுமி இருக்குது, இந்த லட்சுமினா என்னன்னே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஃபினான்ஷியல் மோசடியில் சிக்கக்கூடிய நபர்களாக இவர்களை பார்க்கலாம். இதையும் தவிர ஃபேமிலி லைஃப், இவர்களுக்கு 7ஆம் அதிபதி இவர்களுக்கு 9ஆம் இடத்தில் உச்சம். அப்போது நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம் தானே, அப்போ நமக்கு பாக்கியம் வருமேன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது இவர்களுக்கு பாதகஸ்தானம். ஸ்திரலக்னத்துக்கு 9ஆம் வீடு பாதகம். அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் பாதகஸ்தானத்தில் போய் உச்சமடைந்ததனால் லைஃப் பார்ட்னர் மூலமாக அதிகமாக மிதி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் இவர்கள் வெடித்து விடுகிறார்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. இவர்களுடைய ராசியாதிபதி இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் நீசம். பல்ல கடிச்சிட்டு குழந்தைகளுக்காக சில பேர் வாழ்ந்தாலும் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் குழந்தைகளுடன் நடு ரோட்டில் இனி நமக்கு ஒருவேளை எதிர்காலம் கிடைக்குமா, இரண்டாவது திருமணம் என்பது நடக்குமா, அவ்வாறு வரக்கூடிய நபர் நமது குழந்தையை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு ஏங்காத ஆட்களே கிடையாது. ஆனாலும் அங்கேயும் இவர்களுக்கு கடினமான உடல் உழைப்பு மட்டுமே கை கொடுக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் ரிஷபராசிக்காரர்கள் உயிர்த்தெழ முடியும். ஏன்னா இந்த ராசியாதிபதி இவர்களுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சம். நான் எங்க வரணுமோ கண்டிப்பாக அங்கே வந்து விடுவேன். ஆனால் அதற்காக எனக்கு ஒரு அனுபவம் கிடைத்தது அல்லவா, அந்த அனுபவம் என்பது எனக்கு ஒரு பேர் இழப்பு. என்னுடைய இளமை போச்சு, என்னுடைய வயசு போச்சு, என்னுடைய அனுபவம் போச்சு, என்னுடைய சேவிங்ஸ் போச்சு. கஷ்டமும் துயரமும் துக்கமும் மட்டும்தான் எனக்கு மிச்சம். இருந்தாலும் என்னால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வெற்றி ஃபார்முலா. இப்போ இவர்களுக்கு நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது நடக்குது. இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது சில பேருக்கு அங்கீகரிக்கப்படுது, சிலருக்கு அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் இவர்கள் பணி செய்யும் இடத்தில் கணவனை இழந்த அல்லது மனைவியை இழந்த அல்லது பிரிந்த ஒரு நபர் இவர்களுக்கு வாழ்க்கை துணைவராக வருகிறார். என்ன சார், எப்படி சார் இதை சொல்றீங்க அப்படின்னா, ஏழாம் அதிபதி எங்கு உச்சமடைகிறார்? சனியின் வீடு. அப்போ அந்த சனி என்பவர் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாக வருவதனால் அது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் இங்கு சனி என்ற கிரகம் குறிகாட்டக்கூடிய நபர் என்பவர் வாழ்க்கை துணைவரை இழந்த ஒரு நபர். இவர் மூலம் இவர்களுக்கு ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிறது அந்த நேரத்தில் அந்த நபரின் ஜாதகத்தையோ அல்லது இந்த நபரின் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளை பார்த்துத்தான் சொல்ல முடியும். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், செகண்ட் லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், நிறைய பேருக்கு தங்களது பெற்றோர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஏன்னா இவர்களுக்கு 4ஆம் அதிபதி சூரியன் இவர்களுக்கு 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய விரயத்துல தான் போய் உச்சமடையுது. இப்போ 4ஆம் அதிபதி அம்மாவை குறிகாட்டினாலும் காரகத்துவத்தில் சூரியன் என்பவர் தந்தையை அங்கு குறிகாட்டுகிறார். அப்போ ஒரு காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த பெற்றோர்களுடைய அன்பு கூட பெரிதாக கிடைப்பதில்லை. இந்த பக்கம் இவர்களே புத்திரஸ்தானத்தில் போய் நீசமடைகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குழந்தைகள் செய்யக்கூடிய தப்பை கூட தப்பு இல்லை அப்படின்னு போய் வாதாடக்கூடியது. நல்லா தெரியும் அந்த அம்மாவுக்கு, அந்த அம்மா ரிஷபராசி, தாம் பொண்ணு தான் தப்பு பண்ணிருக்குன்னு தெரியும். அது ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி லைஃபாக இருக்கலாம். என் பொண்ணு தான்ப்பா தப்பு பண்ணுச்சு அப்படின்னு அந்த அம்மா போய் சொன்னால் பொண்ணுக்கு சீட்டு கிழிஞ்சிரும். அது ஸ்கூலாக இருந்தாலும் ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் என் பொண்ணு நல்ல பொண்ணுன்னு வாதாடி சில நேரத்தில் மன்னிப்பு கேட்கறதும் காலில் விழுகிறதும் இல்லை அவமானத்தை சுமந்து கொள்ள வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. சார், நீங்கள் சொன்ன எல்லா கஷ்டமும் எல்லா பாதிப்பும் முழுவதுமாக நாங்கள் அனுபவிச்சிட்டோம், ஜாதகத்தை பார்க்கறது இல்லை, மூடி வச்சிட்டோம் அப்படின்னு எத்தனை நாள் தான் புலம்புவது? ஜாதகத்தை புரட்டி போடுங்க. எப்படி புரட்டி போடுறதுன்னா, இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் என்ன, வெற்றி ஃபார்முலா என்ன, எதை பண்ணினா நாம உஷாராக இருக்க முடியும்? இப்போ ரிஷபராசிக்காரர்கள் தங்களது புத்திசாலித்தனத்தை இழக்காமல் இருப்பதற்கு முதலில் மரகத பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரீன் எமரால்டு அப்படிங்கிற ஒரு ஸ்டோனை அணிந்து கொள்ள வேண்டும். சார், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். திருப்பதி கோயிலுக்கு போய் பாருங்க, பெருமாள் தன்னுடைய நெத்தியில 30 கேரட்டுக்கு பக்கம் ஒரு மரகத பச்சை ஸ்டோனை அணிந்திருப்பார். ஜனம் தனம் வஷ்யம், அதாவது வரக்கூடிய தனத்தையும் ஜனத்தையும் நம் பக்கம் ஈர்ப்பது, புத்திசாலித்தனத்தை தூண்டக்கூடியது இந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம். இப்போ புத்திசாலித்தனம்ங்கிறது நமக்குள்ள இருந்தால் நிறைய இடங்கள்ல நம்ம தோக்க போறோம், தோக்க போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்திருந்தால் கண்டிப்பாக நாம் உஷாராக இருப்போம். இதுக்கு முன்னாடி நமக்கு சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்களே மேடம் ஜெயலலிதா மேடம், ஏன் கிரீன் கலரை A to Z அவங்க ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, கட்சியோட சின்னமாக இருந்தாலும் சரி, கையில் அணிந்த ரத்தினமாக இருந்தாலும் சரி, ஏன் மேடம் கிரீன் கலரை அந்த அளவுக்கு யூஸ் பண்ணாங்க? மேடம் அவ்வளவு ஷார்ப்பாக இருந்ததற்கும் அவ்வளவு ஸ்மார்ட்டாக விஷயத்தை அனுகூலம் செய்ததற்கும் இந்த பச்சை கலர் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். முதல் சொல்யூஷன் இவர்களுக்கு இந்த கிரீன் எமரல்ட் ரிங். இந்த கிரீன் தவிர இவர்கள் ஒயிட், ப்ளூ சஃபயர், அதாவது ப்ளூ கலர். இப்போ ஒயிட்னா டைமண்ட் யூஸ் பண்ணலாம், ப்ளூனா ப்ளூ சஃபயர் யூஸ் பண்ணலாம். அப்போ அந்த ப்ளூ சஃபயருங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சாட்டர்ன்கிற கிரகத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு ரத்தினம். இப்போ இது ஆயுள் காரகன் சனி. ஒரு மனிதனுக்கு ஆயுள் அபிவிருத்தி ஆகுது அப்படின்னா அந்த மனிதன் நோயிலிருந்து வெளியே வருகிறான் அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்ளர்த்தம். பலவிதமான நோய்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த ப்ளூ சஃபயர் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். எனது கைகளில் இந்த ப்ளூ கலர் ரத்தினத்தை நான் அணிந்த பிறகு கோன் பனேகா குரோர்பதி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நான் ஹோஸ்ட் செய்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லலை சார், அமிதாப் பச்சன் அப்படிங்கிற ஒரு நடிகர் பகிரங்கமாக பேட்டி கொடுத்திருக்கிறார். அது வரைக்கும் அவர் வீட்டில் ரெஸ்டில் தான் இருந்தார். அந்த செகண்ட் என்ட்ரி அப்படிங்கிறது இந்த ரத்தினத்தை அணிந்ததன் மூலம் எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு அவர் கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் ப்ளூ கலர், கிரீன், ஒயிட் இந்த மூணு கலர்ஸையும் யூஸ் பண்ணலாம். குறிப்பாக டேட்டுலேயோ ஃபேட்டுலேயோ 3 இருந்தால் மட்டும் ஒயிட்டை அவாய்டு பண்ணிக்கோங்க. இதையும் தவிர இவர்கள் என்ன அவாய்டு பண்ணணும் அப்படின்னா டார்க் ரெட்டு, எல்லோ இந்த ரெண்டு கலர்ஸையும் உங்களுடைய வீட்டுக்கு இன்டீரியராகவோ இல்லை காருக்கு கலராகவோ அவாய்டு பண்ணுங்க. இப்போ கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது இப்போ இந்த பீச்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் உழைப்பது போல் சின்னம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு, வால் போஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ ஒட்டி வைக்கலாம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் உழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் நமக்கு இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் இவர்களுக்கு உழைக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய சக்சஸ் ஃபார்முலா. நடராஜர் சிலையை வந்து ரிஷபராசிக்காரர்கள் உபயோகிக்கலாம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு இந்த டான்ஸு, மியூசிக்கு, ஆர்ட்ஸு, என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டுலெல்லாம் என்றுமே இவர்கள் சாதனையாளர்களாக வரக்கூடிய நபர்கள். இப்போ அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையே வீட்டில் வச்சுக்கிறது, அது சம்பந்தமான ஃபோட்டோஸ் எல்லாம் இவர்கள் வைத்து கொள்ளலாம். கிரீன் எமரால்டு வித் டைமண்ட் அணிவதன் மூலம் இவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. தொடர்ச்சியாக வழிபாடு அப்படின்னு செய்யும் பொழுது இவர்கள் மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு, காக்கும் கடவுள் அப்படின்னா அது வந்து பெருமாள் தான். இப்போது வேர்ல்டுலேயே பார்த்தோம்னா ஹிந்துயிசமுடைய பாப்புலேஷனுங்கிறது 10% விட கம்மி. உலகத்திலேயே அதிகமான கூட்டம் வரக்கூடியது திருப்பதி பெருமாளுக்கு நம்பர் 2. உலக அளவில் நம்பர் 2ல கூட்டமும் வசூலும் அதிகமாக வரக்கூடியது இந்த திருப்பதி பெருமாள் தான். இந்த திருப்பதி பெருமாளை வந்து பற்றியெல்லாம் நான் சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதியோ திறமையோ கிடையாது. நான் பார்த்த விஷயத்தை சொல்கிறேன். எவ்வளவோ தொழிலதிபர்கள் லட்சக்கணக்கான பணத்தையும் அங்கே உண்டியலில் போய் கொட்டுறதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதே தொழிலதிபரை நீங்கள் தனியாக கூப்பிட்டு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு டொனேஷன் கொடுங்கன்னு கேட்டு பாருங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆதாயமோ இல்லை ஒரு பெனிஃபிட்டோ இல்லாமல் அவர்கள் அந்த பெருமாள் கோயிலில் அவ்வளவு காணிக்கை போடுவார்களா? எனக்கு தெரிஞ்சு ஏன் வாடிக்கையாளர்களை ஏராளமான பேர்கள் வந்து திருப்பதி பெருமாள் தான் சார் எங்களுடைய பார்ட்னர்னு சொல்றத நானே கேட்டிருக்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வழிபாடு, கோலாப்பூர் மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீரங்கம் மகாலட்சுமி தாயார் சந்நிதியில் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது, இதெல்லாமே இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் கடுமையான உடல் உழைப்பை ஒரு நேரத்தில் வெளிப்படுத்தினாலும் கண்டிப்பாக ஸ்மார்ட் ஒர்க்கை நாளுக்கு நாள் செய்ய தொடங்கி விடுவார்கள். இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உண்டான தீர்வுகளை நான் கொடுத்திருக்கிறேன். இதை தவிர இவர்களுக்கு லக்கி நம்பர்ஸ்னு எடுத்தோம்னா நம்பர் 1, நம்பர் 5, நம்பர் 6 இந்த மூணுமே லக்கி நம்பராக வரும்.
அதாவது எவ்வளவோ பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்தாலும் அந்த பிரச்சனைகளில் இவர்களாகவே போய் சிக்காமல் இவர்களது புத்திசாலித்தனத்தை தூண்டிக் கொள்வதன் மூலம் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து கண்டிப்பாக இவர்களால் ஜெயிக்க முடியும். அதாவது நாங்கள் மோசம் போய்விட்டோம் அப்படிங்கிறத புலம்புறதை நிப்பாட்டிட்டு எங்களால் உயிர்த்தெழ முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சக்சஸ் ஃபார்முலாவை இந்த பதிவில் கொடுத்துள்ளோம். இதை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.